உலகெங்கும் வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களே, கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காணொளி பதிவில் வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரம் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு வசனங்களை வாசித்து தியானிக்க போகிறோம். மிக முக்கியமான ஒரு இடம் இது. வாசி கேட்போம்.
மரணமடைந்த மற்றவர்கள் அந்த ஆயிரம் வருஷம் முடியும் அளவு உயிரடையவில்லை.
மரணம் அடைந்த மற்றவர்கள் அந்த ஆயிரம் வருஷம் முடியும் அளவும் உயிரடையவில்லை.
இதுவே முதலாம் உயிர்த்தெழுதல்.
இதுவே முதலாம் உயிர்த்தெழுதல்.
முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும்
இந்த முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவனும் பாக்கியவானும்
பரிசுத்தவானுமாயிருக்கிறான்.
பரிசுத்தவானுமா இருக்கிறான். பங்குள்ளவன் பாக்கியவான் பரிசுத்தவானுமா இருக்கிறான்.
இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்துக்கு அதிகாரம் இல்லை.
இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்துக்கு அதிகாரம் இல்லை.
இவர்கள் தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் முன்பாக
இவர்கள் தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் முன்பாக ஆசாரியராயிருந்து
ஆசாரியராயிருந்து அவரோட கூட ஆயிரம் வருஷம் அரசாள்வார்கள்
அவரோட கூட ஆயிரம் வருஷம் அரசாளுவார்கள்.
அரசாள்வார்கள்.
ரொம்ப முக்கியமான இடம். இதற்கு முன்பு உள்ள வீடியோ, அதுக்கு முன்புள்ள வீடியோ என்ன பேசியிருந்தோம்? வெளிப்படுத்த பத்தொன்பதாம் அதிகாரத்துல மிருகம், சொரூபம், கலதிசி அப்படியே பிடிச்ச நேரத்துல போட்டுறாங்க. அட முத்திரை இலக்கம் பதிமூணாம் அதிகாரத்துல ஆரம்பிக்குது. வெளிப்படுத்தல பதிமூணாம் அதிகாரத்துல ஆரம்பிக்குது. அறுநூத்தி அறுபத்தி ஆறு மிருகம் அங்கே எழும்புது, சொரூபம் இங்கே உண்டாக்குறாங்க. முடிவு பத்தொன்பதாம் அதிகாரத்துல, சரிங்களா? இருபதாம் அதிகாரத்துல பூமி மேல இருந்து மிருக சொரூப கலதிசை ஏற்படுத்தி அனுப்பிவிட்ட சாத்தான் பூமியின் மேல இருக்கிறான். அவனை அடித்து நொறுக்கி கீழே தள்ளாம ஆயிரம் வருஷம் ஆட்சி நடக்காது. அப்போ ஒரு பெரிய தூதன் பாதாளத்தை திறவுக்கு சங்கிலி பிடிச்சு கொண்டாந்து பிசாசென்றும் சாத்தான்னு சொல்லப்பட்ட பழைய பாம்பை வலுசொல்வதை பிடித்து ஆயிரம் வருஷம் வரைக்கும் கிரியை செய்யக்கூடாது அப்படி பாதாளத்தில் அட்டைக்கு முத்திரை போடுறான். இப்ப ஆயிரம் வருஷம் ஆட்சி ஆரம்பிச்சாச்சு. அதை யார் வருவார்கள், எப்படிப்பட்டவர் வருவார்கள், தகுதி என்னன்னு பேசணும். இயேசுவை பற்றிய சாட்சி நிமித்தமும் தேவனுடைய வசனத்தை நிமித்தமும் சிறை சேதம் பண்ணப்பட்ட ஆத்துமாக்கள் மற்றும் மிருகத்தையாவது அதன் சொரூபத்தை வணங்காமலும் அதன் முத்திரையை தங்கள் கையில் குத்தி கொள்ளாமல் இருந்தவர் கண்டேன். இவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவோடு ஆயிரம் வருடம் அரசாண்டார்கள். இங்க ஒரு உயிர்த்தெழுதலே நடக்கு. கிறிஸ்துவாகி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம். இன்னைக்கு ஆயிரம் கோடி இந்த உலக மக்கள் தொகைனா இதுல ஒரு நூறு பேர் தேவனுடைய ராஜ்யத்தை தேர மாட்டான். எவ்வளவு? நூறு பேர், அவ்வளவுதான். இப்ப மற்ற பொழப்பெல்லாம் என்ன ஆகுதுன்னா தெரியாது, எப்படியோ போ. போன வெளியில பேசியிருந்தேன், அந்த காலத்துல சபைக்கு இன்னைக்கு சம்பந்தம் இல்லை. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உண்டான சபைக்கும் இன்றைக்கு உள்ள சபைகளுக்கும் துளியும் சம்பந்தம் இல்லை. எல்லாம் பேய் சபைகள், சாத்தான் சபைகள், பேய் ஊழியம், சாத்தான் ஊழியம். அப்பவே இஷ்டத்துக்கு மண்டையில உதிச்சாலாம் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு கும்பலை கூட்டிட்டு மோளத்தை அடிச்சுக்கிட்டு ஆட்டம் போட்டுட்டு இருக்கான். கண்ட கண்ட பொம்பளையா நம்பிட்டாலும் பேசுறதுக்கு. ஐயோ, இது வரைக்கும் இல்லாது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அதே இயேசுனார் தானே, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அதே இயேசுனார் தானே, ஒரு ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி அதே இயேசுனார் தானே. அன்னைக்கு எந்த பெண் போதகர்கள் வந்தார்கள்? இவனுக்கு போதிக்கிறதுக்கு பைபிள் இடம் இல்லையே. இதெல்லாம் சாத்தானின் செயல்கள். இயேசுனார் பன்னெண்டு சீசன்ல ஒரு பொம்பளையோட வைக்கல. ஈர தெரிஞ்சுக்க வேண்டாம், ஊழியத்துக்கு போதிக்கிறதுக்கு அவர்களுக்கு தெய்வம் இடம் கொடுக்கவில்லை. ஏன்னா இயேசுனாரோட இப்போ வந்திருக்க பொம்பளையா பெரிய அறிவாளியா, வல்லமை உள்ளவரா? இல்ல இயேசுனாருக்கு இவ்வளவு கத்துக் கொடுப்பாரா? நீங்க உருவாக்க ஊழியக்காரனே தப்பு. ஏன் இப்ப இதை சொல்றேன்னா, இந்த ஆயிரம் கோடியில் நூறு பேர் தேரம்தான், நூறு பேர் தான், அதுக்கு மேல யாரும் இல்லை. ஆதாம் ஏவாள் காலத்திலிருந்து இன்று வரைக்கும் சந்ததி சந்ததியாய் யுக யுகமாய் அந்தந்த காலகட்டங்களில் அவரால் முன்குறிக்கப்பட்ட, அழைக்கப்பட்ட, தெரிந்து கொள்ளப்பட்ட, உருவாக்கப்பட்ட, பரிசுத்தமாக்கப்பட்ட பரிசுத்தவான்கள் நியாயப்பிரமாண காலமா இருக்கலாம், நியாயப்பிரமாணம் இல்லாத காலமா இருக்கலாம். நோவா வாழ்ந்த நாட்களில் நீதியை பிரசங்கம் பண்ணாரு. புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு பைபிளே கிடையாது. என்ன பேசினார்? நீதியை பேசினார். நீதியின் காலம், மனசாட்சியின் காலம். அந்தந்த காலகட்டத்தில் வாழ்ந்த பரிசுத்தவான்கள் அப்படி அப்படியே கர்த்தர் மேல எடுத்துக்கிறார். இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்தவுடன் அநேக பரிசுத்தவான்கள் சரீரங்கள் எழுந்தது. இவர் உயிர்த்து பரிசுத்த நகரத்தில் காணப்பட்டார்கள், உயிர்த்தார்கள். அங்கே ஒரு கூட்டம் மேல போயிடுச்சு. இப்படி அவருக்கு தேவையான பரிசுத்தவான்களை அந்தந்த காலகட்டம் தெய்வம் எடுத்து சேர்த்து வச்சிருக்கிறார். இந்த காலகட்டங்களில் ஆயிரம் வருட அரசாட்சி துவங்க போற காலம், மிருக சுரூப கலவிசை தூக்கி நரத்தை போடுற காலம், அது உருவாகிற காலம், அது செயல்படுற காலம் நெருங்கி வந்துருச்சு. கட்ட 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 நடந்துடும். அப்ப அந்த ஆயிரம் வருட சாட்சிக்கு ஒரு உயிர்த்தெழுதல் நடக்கு. அதுக்கு பேர் முதலாம் உயிர்த்தெழுதல்.
அவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவோடு கூட, அப்ப கிறிஸ்து பூமியில இறங்க மாட்டார், இங்க வரமாட்டார், மேல தோன்றி நிற்பார். அவருடைய அதிகாரத்திற்குள், அவருடைய கட்டுப்பாடுக்குள், அவருடைய சித்தத்தின்படி, அங்கிருந்து ஒரு உத்தரவின்படி பூமியில பரிசுத்தவான் ஆட்சி பண்ணுவார்கள். அது யாருன்னா இரத்த சாட்சியா மரித்து உயிர்த்து வந்தவர்கள். மறுபடியும் சொல்றேன், இரத்த சாட்சியாய் மரித்து உயிர்த்து வந்தவர்கள். இயேசுவின் சாட்சி, வசனத்தின் சாட்சி, மிருகஸ்வரூப கலதேசி நாட்கள்ல சாட்சியா வாழ்ந்தவங்க. மற்ற ஒரு பயிலும் வர முடியாது. நீ எவ்வளவு பெரிய ஆளாயிரு, நான் பத்து லட்சம் பேரை கூட்டுறேன்னு சொல்லு, அப்படியே போன நேரத்துக்கு பாரு. அவ்வளவு போலி ஊழியங்கள் இன்னைக்கு எல்லாம் பேய் ஊழியங்கள். தேரமாட்டான் ஒருத்தன். இதெல்லாம் இன்னைக்கு எவன் பேசுறான் சொல்லு? எவனாவது நான் பெரிய ஊழியக்காரன் சொல்றான்ல, கும்பலை கூட்டினேன், கழட்டிட்டேன், பூட்டிட்டேன், ஏரோப்ளேன் வாங்கிட்டேன், அதை பண்ணிட்டு அதை பண்ணிட்டேன். இவன் எவனாவது நியாய தீர்ப்பை பத்தி பேசுறானா? பட்டியல் போடு. இப்ப எல்லாம் மைக்க போட்டு கூப்பாடு போட்டு கத்திட்டு இருக்கான்ல, அந்த கூட்டம் இந்த கூட்டம், என்னமோ கூட்டம் நடத்துற. ஒரு வேளாவது இயேசு நியாய தீர்ப்பை பத்தி பேசுறானா? அது எப்படி நடக்கும்னு தெரியுமா? இயேசு வருகையை பத்தி பேசுறானா எவனாவது? எப்படி வருவாருன்னு தெரியுமா? உயிர்த்தெழுதலை பத்தி பேசுறானா? பரிசுத்த வகைகளை பத்தி பேசுறானா? ஆயிரம் சாட்சியா பேசுறானா? மிருகஸ்வரூப கலதேசி பேசுறானா? அந்திகிருஷ்ண பேசுறானா? சாத்தானா பத்தி இது பேச தெரியாது, ஏன்னா குழப்பி விட்டான், தப்பு தப்பா பேசிட்டு இருக்கிறான். இதை நான் இன்று தேவனுடைய கிருபை நாள் வல்லமையினால் எடுத்து உரைக்கிறேன். என் கேள்விக்கு பதில் சொல். லூசு மாதிரி எனக்கு சண்டைக்கு வரக்கூடாது. இப்படி நான் சொல்றேன்னு சொன்னா நான் எழுப்பியிருக்க கேள்விக்கு பதிலை கொண்டு வா. பாய்ந்த நேரம் என்னைக்காவது நியாய தீர்ப்பு பற்றியோ, உயிர்த்தலை பற்றியோ, ஆயிரம் வருஷம் பற்றியோ, மிருகஸ்வரூப கலதேசியை பற்றியோ, சாத்தானை பற்றியோ, அந்திக சோதி பேசியிருக்கானா? காட் காட்டு வீடியோ கொண்டா. இவன் சீசா சூசா சாசான்னு மக்கள்கிட்ட பணத்தை பிடிக்கிற. என்னடா சீசா? அது என்னது? சீசர்கள் தமிழ் வார்த்தை, சீசானா ஹிந்தி, இவ்வளவுதான் வித்தியாசம். என்ன நீ சீசா? யாருக்கு சீசா நீ? இந்த சீசாவுக்கு தமிழ்ல இன்னொரு அர்த்தம் இருக்கு தெரியுமா? பழைய கண்ணாடி பாட்டில் பார்த்திருக்கியா? இதுக்கு சீசான்னு பேரு. கண்ணாடி, பழைய கண்ணாடி பாட்டில். அப்ப இவன் பழைய கண்ணாடி பாட்டில் வித்துட்டு இருக்கானா? சொல்லு, நான் கேட்குது பதில் சொல். எவனாவது இப்ப நான் சொன்ன பட்டியல் போட்டுக்கன்னு பேசுனானா? ஒரு நாளா தினகரன் பேசுனானா? இல்ல. அதெல்லாம் அவனு சொல்லிட்டான். இதெல்லாம் உங்களுக்கு போதர் சொல்ல, அவள்கிட்ட போய் கேளுங்க. ஆயிரம் வருஷ சாட்சி இதெல்லாம் எனக்கு தெரியாது, அதெல்லாம் உங்க போதர் பேசுவாங்க, போய் கேட்டு. அப்புறம் நீ என்னத்துக்கு பயந்துட்டு அலையிற?
ஒருத்தன் பைபிள் எடுத்துட்டானா போதகரா தேவன் அவனை ஏற்படுத்தினாரா ஆதியாகமம் வெளிப்படுத்துற வரைக்கும் எல்லா சத்தியத்தையும் பேசணும். வருகையை பத்தி பேசணும், நியாயத்தீர்ப்பை பத்தி பேசணும், உயிர்த்தலை பத்தி பேசணும், மிருகத்தை பத்தி பேசணும், கள்ளதீசை பத்தி பேசணும், சாத்தானை பத்தி பேசணும், அந்தியத்தை பத்தி, முடியை பத்தி பேசணும், தேவனுடைய ராஜ்யம் எப்படி ஸ்தாபிக்கப்படும் பேசணும், ஆண்டவர் வருகையில் என்ன நடக்கும் பேசணும், ரட்சிப்பை பத்தி பேசணும், பரிசுத்தத்தை பத்தி பேசணும், சகல சத்தியத்தையும் பேசணும். அவன் தான் தேவனால் அழைக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு ஊழியக்காரன். நான் சும்மா மக்களை கொள்ளையடித்து பணத்தை பத்தி புடுங்கிறதுக்கு திட்டம் போட்டுட்டு இருப்பேன், மற்றவன் எவனோ பேசிக்கிட்டு போறது கிடையாது. இது என்னது? பைத்தியக்கார பைய ஊழியாது, லூசு ப மெண்டல் பைய ஊழியாது. அப்படி சொன்னா இல்லைன்னா நீ போதனத்துக்கு லாய்க்கல, நீ கடவுள் உன்னை கூப்பிடல அழைக்கலன்னு அர்த்தம். நீயாவே இந்த பூமியில வந்து ஒரு கத்த வித்த மாய வித்தையை கத்துக்கிட்டு மக்களை மயக்க கத்துக்கிட்டு ஒரு திட்டத்தை போட்டு கொள்ளையடிச்சிட்டேன்னு அர்த்தம். இப்ப பேசு, முதலா உயிர்த்தலுக்கு நான் சொல்றவன்லாம் வருவானா? தகு தகுதி இருக்கா? நான் முயற்சி தகுதி சொல்லிட்டேன். சிரச்சேதம் மூன்று காலகட்டங்கள், இயேசுவின் சாட்சி, வசனத்துக்கு சாட்சி, மிருக சுரக்கிறது சாட்சி. இந்த நாட்களில் சிரச்சேதம் பண்ணப்பட்டவர்கள் சொல் யார் இருக்கா? இன்றைக்கு நான் எவனா பெரிய ஊழியக்காரன் டான்ஸ் போடுறேன், அதை பண்றேன், இதை பண்றேன், ஊன்றான்ல, இவங்களுக்கு எவனாவது ஒருவனுக்கு ஒருவருக்கு தகுதி இருக்கா? நான் சொல்லல, வசனம் சொல்லு, வசனம் படி கேட்கிறேன். நீ என்ன கேட்கற, என்ன கேட்கற? முதல் உயிர்த்தெழுதல், அதுல உயிர்த்து வந்து ஆயிரம் வருஷம் அரசாட்சி பண்ணி அந்த ஆயிரம் வருஷம் முடியும் போது வாசி கேட்போம். அஞ்சாம் வசனம்.
மரணமடைந்த மற்றவர்கள் அந்த ஆயிரம் வருஷம் முடியுமளவு உயிரடையவில்லை.
இதுல மரணம் அடைந்த மற்ற பரிசுத்தவான்கள் இருக்கிறாங்க. பரிசுத்தவானை பத்தி ஏழு வகையில் நான் பேசியிருக்கிறேன். எவனும் பேசல, வேர்ல்டுல எவனும் பேசல ஏழு வகை. நான் ஒருவன் மட்டுமே அதை பேசுறேன். அப்ப இவனெல்லாம் எந்த வகையில வரானு தெரியாது, எந்த வகையில வரமாட்டாங்கிறது எனக்கு தெரியும். அப்ப ரத்த சாட்சியம் தான் உயிர்த்து வருவாங்க. முதல் பலன் அன்னகர்கள், கன்னிகைகள், கிறிஸ்து வரும்போது எதிர்கொண்டு போறவர்கள், முது உயிர் தந்து போறவர்கள், உயிர் தந்து நியாய தீர்ப்பு வருகிறவர்கள், இப்படி ஒரு ஏழு வகை. இதுல தான் ரத்த சாட்சி ரெண்டாவது வகை. முதல் வகை முதற் பலன், இயேசுனாவுடைய முதற் பலன். இயேசுவை போல வாழ்றேன், ஆனா அவன் ரத்த சாட்சியில் வரமாட்டான். இப்போ உதாரணத்துக்கு மோசே, அவர் ரத்த சாட்சி கிடையாது. ஆபிரகாம் ரத்த சாட்சி கிடையாது. அப்படிப்பட்டவர்கள் முதல் குவாலிட்டி வருவாங்க. தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களே ரத்த சாட்சியை மதிப்பார்கள். அந்த உயிர்த்தெழுதல் ஒண்ணு நடக்கு.
ஆனால் அவ்வளவு தூரம் ஆணித்தரமா கண்டிச்சு பேசியிருக்கேன். அந்த உயிர்த்தெழுதல் யார் வருவான்? ரத்த சாட்சி மட்டும் வருவாங்க, ஆயிரம் வருஷம் அரசாட்சி பண்ணுவாங்க. ஆயிரம் வருஷம் அரசாட்சி பண்ணி முடியும் போது வாசி கேட்போம். ஆறாம் வசனம்,
முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவன் பாக்கியவானும் பரிசுத்தவானுமாய் இருக்கிறான்.
பாக்கியவான், அதுல பங்குள்ளவன் பரிசுத்தவானுமா இருக்கிறான்.
இவர்கள் மேல் இரண்டாம் மரணத்துக்கு அதிகாரம் இல்லை.
இந்த உயிர்த்தெழுந்தவங்க மறுபடியும் மரிக்க மாட்டாங்க. ஆயிரம் வருஷம் முடிச்ச உடனே அப்படியே எடுத்துக்கொள்ளப்பட்டு பரதேசி போயிடுவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் பூமியில் இன்னும் நிறைய சம்பவங்கள் நடக்க வேண்டியிருக்கு. அதோட உலகம் முடிகிறது அல்ல, ஒரு செயல் முடியும். ஆ அடுத்த வருஷம்,
இவர்கள் தேவனுக்கும் கிறிஸ்துவுக்கும் முன்பாக ஆசாரியராயிருந்து
இவர்கள் தேவனுக்கு கிறிஸ்துவுக்கு முன்பதாக ஆசாரியர்களாக இருந்து
அவரோடே கூட ஆயிரம் வருஷம் அரசாழ்வார்கள்.
அவரோடு கூட ஆயிரம் வருஷம் அரசர். ஆசாரியர்கள் அப்படி என்று சொன்னால் யார்? சபை நடத்துகிற, தேவனுக்கு முன்பாக ஆசாரிய ஊழியம் செய்கிற. பழைய ஏற்பாடு நிறைய ஆசாரிய ஊழியம் இருக்கு. ஆரோன் மோசே ஆசாரிய ஊழியம், அரசாழ்வார்கள்.
அந்த ஆயிரம் வருஷம் முடியும் போது சாத்தான் தன் காவலிலிருந்து விடுதலையாகி
ஆயிரம் வருஷம் முடியும் போது சாத்தான் தன் காவலிருந்து விடுதலையாகி
பூமியின் நான்கு திசைகளிலும் உள்ள
பூமி நான்கு திசையிலும் உள்ள ஜாதிகளாய கோகையும் மாகோகையும் மோசம் போக்கும்படிக்கு
ஜாதிகளாகிய கோகையும் மாகோகையும் மோசம் போக்கும்படிக்கும் அவளை யுத்தத்திற்கு கூட்டிக் கொள்ளும்படிக்கும் புறப்படுவான்.
அவர்களை யுத்தத்தை கூட்டிக் கொள்ளும்படி புறப்படுவான்.
அவருடைய தொகை கடற்கரை மணலத்தனையாய் இருக்கும்.
அவள் தொகை கடற்கரை மனத்தினா இருக்கும் போதும். மிருகம் சொரூப கலந்து தூக்கி போட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க பத்தொன்பது அதிகாரத்துல. இருபதாம் அதிகாரத்துல ஆயிரம் வருஷம் ஆட்சி நடக்குது இல்ல? ஆயிரம் வருஷம் ஆட்சி முடிஞ்ச உடனே இப்போ அந்த கட்டி வைக்கப்பட்ட சாத்தான் விடுதலையாக்கப்படுவான். பாதாளத்திலிருந்து வருவான். முழு உலகத்தையும் கூட்டி கடவுளுக்கு யுத்தத்துக்கு வருவான். இப்போ ஒரு கேள்வி உங்களுக்கு வரணும், அந்த கிறிஸ்து இப்ப எங்க வரான்? இது அடுத்த வீடியோல பேசுவேன். மிருகம் சொரூபம் கலக்கு தேசி காலங்கள் வேற, செயல்பாடு வேற, அதுக்கு முடிவு வேற. உயிரோட தூக்கி நடத்த போட்டுருவாங்க. இப்ப சாத்தானை பத்தி பேசிட்டு இருக்கோம். அவன் உருவாகிற காலங்கள் வேற, ஆயிரம் வருஷம் ஆட்சிக்கு பின்னாடி. மிருக சொரூப கலக்கு ஆயிரம் வருஷம் ஆட்சிக்கு முன்னாடி. இதை தான் எல்லா கிறிஸ்தவ பாயிலும் எல்லா கிறிஸ்தவ ஸ்தாபனங்களும் தப்பு தப்பா போதிச்சா எல்லா பைபிள் காலேஜிலும் மிருகம் சொரூப கலக்கு அந்த கிறிஸ்து சொல்லிட்டு இருக்காங்க. கேளு அவன்கிட்ட ஆயிரம் அந்த கிறிஸ்து எப்படி ஆயிரம் வருஷம் முன்னாடி பின்னாடி கேளு, எல்லா பேரும் கண்ணை மூடி ஆயிரம் வருஷம் முன்னாடிம்பான். சரி, அந்த கிறிஸ்து எப்படி அழிப்பாருன்னு கேளு, அது அழிப்பார். என்ன அழிப்பாரு? ஒன்னே தான் முதல்ல அழிப்பார். ஒரு பைத்தியக்காரத்தனமான கிறிஸ்தவ உலகம். இப்பெல்லாம் அதை பத்தி எவனும் பேசுறதும் இல்லை. நான் மிக தெளிவாக பதிவு பண்ணிட்டு இருக்கேன். கர்த்தர் நல்லவர், மிகவும் நல்லவர், என்னென்றைக்கும் நல்லவர். சுத்த இருதயமுள்ளவருக்கு அவர் நல்லவராக இருப்பார். அவர் எப்பொழுது எல்லாரும் நல்லவர் சொல்லுவாங்க தெரியுமா? நரகத்தை தள்ளி விடாம தேவன் ராஜ்யத்தை கொண்டு வைக்கிறார். அன்னைக்கு தான் முற்றிலும் நல்லவராகவே எல்லாரும் போற்றி புகழ்வாங்க. இப்போ ஆயிரம் சாட்சி முடிஞ்சு சாத்தான் மிகுந்த கோபம் கொண்டு பூமி நான்கு திசையிலும் இருந்து சகலரையும் யுத்தத்துக்கு கடலுக்கு உரமா யுத்தத்தை கூட்டுவான். இவனை எப்படி அழிப்பாரு? எப்படி அழிப்பார்? யுத்தத்தை கூட்டி புறப்படுவான். வாசி கேட்போம்.
பூமியை நான்கு திசையுமுள்ள ஜாதிகளாகிற கோகையும் மாகோகையும் மோசம் போக்கும்படிக்கும் அவர்களை யுத்தத்தில் கூட்டிக் கொள்ளும்படிக்கும் புறப்படுவான்.
ம் ஆ
அவனுடைய தொகை கடற்கரை மணல் தலையாயிருக்கும்.
அப்புறம்
அவர்கள் பூமி எங்கும் பரம்பி பரிசுத்தவான்களுடைய பாளையத்தையும் பிரியமான நகரத்தையும் வளைந்து கொள்வார்கள்.
ஆ ஆ
அப்பொழுது தேவனால் வானத்திலிருந்து அக்கினி இறங்கி அவர்களை பட்சித்து போட்டது.
இந்த சாத்தானை தேவன் இவன் முழு உலகத்தை கூட்டிக்கிட்டு யுத்தத்துக்கு வரும்போது கர்த்தர் அப்பதான் வருவார், இறங்குவார். அதுக்கு முன்னாடி ஒரு நாளும் பூமியில் வரமாட்டார். அப்படி இறங்கும் போது வானத்திலிருந்து அக்னி கொட்டி சாத்தானை அழித்தொழிக்கும். இப்போ அந்திகிறிஸ்து எப்படி வருவான், அவனை எப்படி அழிப்பாருன்னு அடுத்த வீடியோல பேசுறேன். மறுபடியும் இந்த அக்னி இறங்கி பட்சிக்கிறது இந்த மக்களை வாசி தொடர்ந்து வாசி கேட்போம்.
மேலும் அவர்களை மோசம் போக்கிற பிசாசானவன் மிருகமும் கள்ள தீர்க்கதரிசியும் இருக்கிற இடமாகிய அக்கினியும் கந்தகமுமான கடலிலே தள்ளப்பட்டான்.
ஆ ஆ தள்ளப்ப ஏற்கனவே மிருக சொரூப கலதேசி உயிரோட தள்ளப்பட்டுச்சு. இப்ப சாத்தானை வந்து அக்னி இறக்கி அவனை மக்களை அழிச்சு அந்த மிருக சொரூப கலதேசி ஏற்கனவே இருக்கிற அந்த இடத்துல இந்த சாத்தானை உயிரோட தள்ளுவாங்க. ரெண்டுக்கு முடிவு சொல்லிட்டேன். அந்திகிறிஸ்துவை எப்படி அழிப்பாங்க, அவன் எப்போ வரான், அவன் வந்து என்ன வேலை செய்வான்? மிருக சுரூப கலதேசி வந்து என்ன வேலை செய்யுது? மிருகத்தை எழுப்புது, சொரூபத்தை உண்டு பண்ணுது, முத்திரையை குத்துது, குத்தி மக்களை ஏமாத்தி கர்த்தர் யுத்தம் பண்ணுது. அதுக்கு ஒரு முடிவு, தனி முடிவு பேசியாச்சு. இப்ப சாத்தான் வந்து பூமி நான்கு சொல்ல மக்களை கூட்டிட்டு ஆயிரம் வருஷம் ஆட்சி முடிஞ்ச உடனே யுத்தத்துக்கு வர அவனை அக்கினினால் அந்த ஜனங்களை அழிச்சு அவனை ஏற்கனவே மிருக சொரூப கலதேசி இருக்கிற இடத்துல உயிரோட தூக்கி போடுறாங்க. சாத்தானுக்கு என்ன முடிவு, அவன் செயல்பாடு என்ன? மிருகம் சொரூபம் கலதேசி என்ன முடிவு, அவன் செயல்பாடு என்ன பேசிட்டேன். இப்போ அந்திகிறிஸ்து யாரு, அவன் எப்போ வரான், அவன் என்ன வேலை செய்வான், அவனை எப்படி முடிவு உண்டாக்குவான்னு அடுத்த வீடியோல பேசுவேன். இதை சத்தியமுள்ள ஆண்டவர் தேவன் எனக்கு தெல்ல தெளிவா ஊட்டி விட்டார். புசிடா, இதை நல்லா நிரப்பிக்க உனக்குள்ள கண்ணை மூடி பேசும் பாரு. நான் இப்ப கண்ணை மூடி பேசிட்டேன்னா பேப்பர் குறிப்புலாம் கிடையாது. மிருக சுரூப கலசி எப்படி வருது, என்ன செயல்பாடு, முடிவு. சாத்தா எப்படி வரா, எப்படி செயல்பாடு, எப்படி முடிவுன்னு பேசிட்டேன். அந்த கிறிஸ்து எப்படி வரா, அவனுக்கு முடிவு எப்பங்கிறத அடுத்த வீடியோ பேசுவேன். அதனால இந்த ஆயிரம் வருஷ சாட்சிக்கு ப-, பங்குள்ளவன் பரிசுத்தவான், பாக்கியம் உள்ளவன், பங்குள்ளவன். அந்த ஆயிரம் வருஷ சாட்சி இப்ப சீக்கிரம் நடக்க போகுது. இந்த ஆயிரம் வருஷ சாட்சி மூலம் மிருக சுரூப கலசி வரணும்.
அது இன்னும் சீக்கிரமாக வரப்போகுது. இதை இஸ்ரவேலோடு நான் ஒப்பிட்டு அடுத்த வீடியோவில் பேசுவேன். இந்த இஸ்ரேல் நாடு, இஸ்ரேல் அதிபதி, பிரைம் மினிஸ்டர், பிரதமர் மிகப்பெரிய ஒரு காரியத்துக்காக வேகமாக ஓடிட்டு இருக்கிறாங்க. அது என்னன்னு அடுத்த வீடியோ பேச தீர்க்கதரிசனமாக சொல்வேன். இப்பொழுது பெஞ்சமின் நெதன்யாகுவை பற்றி நான் தீர்க்கதரிசனமாக சொல்லுவது என்னவென்றால், அவர் இப்பொழுது தன்னை தாவீது ராஜாவாகவும் சாலமோன் ராஜாவாகவும் எண்ணிக்கொண்டிருக்கிறார் என்பதை கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தி அந்த வீடியோவில் பதிவு பண்றேன். Benjamin Netanyahu, the Prime Minister of Israel, he himself thinking as a king of David and the king of Solomon. The spirit is dwelling in him. The spirit of devil is going to come very soon. ரொம்ப காலங்கள் நெருங்கிட்டு இருக்கு. இஸ்ரேலை யுத்தமே அதுக்கு தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். எப்படா அவங்களே வந்து மாட்டுவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க, கரெக்டா மாட்டினாங்க, இனி விட மாட்டாங்க. இந்த காசா யுத்தம் முடிவுக்கு வரும். உடனே அல்-அக்ஸா பள்ளிவாசலை தூக்கிடுவாங்க, எருசலேம் தேவாலயத்தை கட்டுவாங்க. ஸோ கடவுளுடைய வார்த்தையின்படி இந்த உலகத்தின் முடிவு வேகமாகி ஓடி கொண்டிருக்கிறது. பெஞ்சமின் நெதன்யாகுக்குள்ள அவர் அந்த பக்தி வைராக்கியத்தோடு போயிட்டு இருக்கார். இவ்வளவு நீண்ட நெடிய யுத்தத்தை வேற எந்த பிரைம் மினிஸ்டரும் நடத்தவில்லை. இன்னும் யுத்தம் போயிட்டே இருக்கும். அடிச்சு நொறுக்குவான், அப்புறம் உலகமே சேர்ந்து இவன் அடிப்பாங்க. அதை நான் பின்னொரு சந்தர்ப்பத்தில் வீடியோ பதிவிடுவேன். இப்பொழுது நடக்க போறது சொல்லிட்டேன். ஐந்து சிவப்பு காளைகள், மூன்று வருட கிடாரி, மூணு வயது இருக்கணும், எல்லாம் சிவப்பா இருக்கணும், ஏற்கனவே வேலைக்கு பயன்படுத்த இருக்கக்கூடாது, நசல் கொண்டதும் புண்ணு பிடிச்சதும் நொண்டிய கூணு கூடு செவிடும் பழுதற்றதுமாய் இருக்க வேண்டும். அப்படி உள்ளதா இருக்கக்கூடாது. அது தேவனுக்கு அந்த பரிசுத்தம் பண்ணப்பட வேண்டும். அந்த அஞ்சு காலையில கொன்னு ரத்தத்தை ஆலயத்தை தடவாங்க. இப்போ இன்னும் அதை வளர்த்து வச்சிருக்காங்க. இப்போ உலகம் முழுசும் அங்க அந்த தேடி கண்டுபிடிக்கிறது இத்தனை வருஷம் ஆச்சு. தேடி கண்டுபிடிச்சாச்சு, அது பராமரிக்கப்பட்டு வருது. ஒன்பது ஆசாரியர்கள் பரிசுத்தமாக்கப்பட்டு அவர்களும் தயாராயிட்டாங்க. யுத்தமும் நெருங்கிட்டு இருக்கு. சீக்கிரத்தில் அல்-அக்ஸா பள்ளிவாசல் தூக்கி வந்து எருசலேம் தேவாலயத்தை கட்டுவாங்க. உடனே அடுத்த மிருக சுரூபம் வந்துடும். நாட்கள் ரொம்ப வேகமா போயிட்டு கொடியதா இருக்கிறது. தேவனுடைய முடிவு சமயமா இருக்கு. நாம இந்த வீடியோ கேட்டுட்டு எப்படியாவது இருக்கிற கொஞ்ச நாள்ல பரிசுத்தமாகி ஒண்ணு இதுக்கு முன்னாடி நம்ம கடந்து போயிடணும். இல்லை அந்த நாட்களில் தேவனோட உயிரோடு வச்சார்னா பக்தி வைராக்கியமா நின்று யுத்தம் பண்ணி கர்த்தருக்கு சார்பா நின்று சாட்சி அளிக்க வேண்டும், ஜெயிக்க வேண்டும்.
அல்லது ரத்த சாட்சியா மரிக்க வேண்டும், அல்லது தேவனுக்கு சாட்சியா நிற்க வேண்டும். எது வேணாலும் சம்பவிக்கலாம். அதற்கு நம்மை ஆயத்தப்படுத்திக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.